ஒரு சிறு கவிதை. மறக்கச் சொன்னாய், எதை மறப்பது? என் காலடி ஓசை கேட்ட கன நேரத்தில் கனல் போன்ற பார்வையை கணையாக தேடுவாயே அதை மறப்பதா? தேடுவாயே அதை மறப்பதா? சூப்பர் சாலசனா, செம்மையா இருக்கு. குட்டி தான், செம்ம மாசா இருக்கு, செம்ம. குணா சகோ இரவு வணக்கம். உதய தங்கம்னு சொல்லியிருக்காங்க. நான் தோசை சாப்பிட்டேன், நீங்க என்ன சாப்பிட்டீங்க அக்கா? தங்கப்பிள்ளை நான் சாதம் சாப்பிட்டேன் சாமி. நேற்று தான் வீட்டில் அந்த படம் சோனா தேட்டரில் பார்த்தாங்க. 3Dல படம் கண்ணாடி கொடுத்தாங்களா? அப்படியா? சரி சரி சரி. குணா சகோ வணக்கம். சிஎஸ்என் சொல்லியிருக்காங்க. இன்று நியூ இயர் எப்படி போனது? மறக்க முடியுமா? மறக்க முடியா? விஷ் யார் பண்ணதா சொல்லுங்க பார்க்கலாம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை ராஜாமா. நான் காலையில் எழும்புனேன், வீட்டு வேலையெல்லாம் பார்த்தேன். பத்தே ஒரு இன்னைக்கு கொஞ்சம் நேரம் இல்லை, கொஞ்சம் லேட்டாக தான் போனேன். 10:15க்கு போல தான் டியூட்டி போனேன். 10:15க்கு போனேன். போயிட்டு 3:30 4 5 மணி வரை இருந்தேன். அதுக்கப்புறம் அவங்க பக்கத்துக்குள்ள நின்று கொஞ்சம் குட்டி live போட்டேன், 2 வீடியோ போட்டேன். திரும்பி வீட்டுக்கு வந்தேன், 2-3 வீடியோ போட்டேன், டிவி பார்த்தேன், செல்லு பார்த்தேன். இப்படி தான் போச்சு. எதுவும் ஸ்பெஷலாக ஒன்றும் இல்லை. அப்புறம் வந்து ஒரு சர்ச்சிலேருந்து ஒரு சர்ச்சில் அவங்க வீட்டில் சர்ச் மாதிரி வச்சுருப்பாங்க. அவர் வந்து எனக்கு வந்து இன்னைக்கு கேக் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அந்த அந்த சார் வந்துட்டு எனக்கும் டாக்டருக்கும் கேக் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் கிடையாது. பாசமலர் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். குணா அண்ணா, குணசேகர் சுக வணக்கம். சரி யாது முறையா இருக்கிறேன் அப்படின்னு உதயம்மா சொல்லியிருக்காங்க. நாங்களும் நான்வெஜ் சாப்பிட மாட்டோம், சாம்பார் சாப்பாடு. ஆமா பழனிசாமி அண்ணா. சிஎஸ் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. குணாண்ணா ஹாய் அக்கா, நம்ம நல்லா இருக்கேன். ஆலன் தங்கம், நீங்க நல்லா இருக்கீங்களா சாமி? நெல்லை முத்துமாரி சீஸ் வணக்கம். புத்தாண்டு வாழ்த்துக்கள் சிஎஸ்ஓ சொல்லியிருக்காங்க. ஆலன் மா மிக்க சந்தோஷம். நாகராஜன் ராஜா சகோ தமிழன்புடன் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். யாதும் உரை யாருக்கிட்ட சொல்லியிருக்காங்க. செல்லம்மா தங்கச்சி வணக்கம். கிஷோர்னு சொல்லியிருக்காங்க. பழனிசாமி சகோ வணக்கம். பாசமலர் Harini Renga சார் கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. உதயபுரி சகோ ஹீரோ வணக்கம். முருகா சொல்லியிருக்காங்க. கிஷோர்னா வணக்கம். நல்லம்மா சாப்பிட்டது சொல்லியிருக்காங்க. செல்லம்மா அங்கே தமிழ் அன்புடன் இனிய இங்கிலீஷ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். யாது முறைன்னா செல்லம்மா தங்கச்சி இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் கிஷோர்னு சொல்லியிருக்காங்க. செல்லம்மா தமிழ் அன்புடன் வணக்கம். யாது முறை சொல்லியிருக்காங்க. சிஎஸ் சகோ நீங்கள் கமெண்ட் போட்டா வராமல் இருந்துச்சு, ஞாபகம் இருக்கா? இவர் வீடியோக்கு மட்டுமா இல்லை எல்லா வீடியோக்குமா? சொல்லவில்லை சொல்லவில்லை உங்களுக்கு செல்லவில்லையா? செல்லவில்லையே. ஐயோ கமெண்ட் ஓடிடுச்சு. செல்லவில்லையா உங்களுக்கு கமெண்ட்? சிஎஸ் சகோ சொல்லுங்க அப்படின்னு ராஜாமா கேட்குறாங்க. இப்போ கூட வந்துச்சு கேஆர்சிமா, இப்போ கூட வந்துச்சு ராஜாமா. நீங்கள் ஒரு கமெண்ட் கொடுத்தீங்கல்ல, என்னோட கமெண்ட் வந்ததுன்னா பதில் கமெண்ட் கொடுங்கன்னு சொன்னீங்கல்ல, அந்த கமெண்ட் வந்துருந்துச்சு. ஓ முருகா சகோ வணக்கம் கேஆர்சிமா சொல்லியிருக்காங்க. ஓ முருகா முருகா சகோ கலை விஜய் 2 முறை live இல் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி நான் வணக்கம் சொல்வேன். இப்புத்தாண்டின் வாழ்த்து சொல்வோம்.
பாப்பா. எனக்கு கொஞ்சம் மயக்கமாக இருக்குது, அதெல்லாம் கட் பண்ணிட்டு நாளைக்கு பேசலாமா? ஒருத்தர் ஒருத்தர் கமெண்ட் எழுதுனா நீங்களே படிச்சுக்கோங்கப்பா. சாரிப்பா, சாரி உறவுகளே. ஜனார்த்தன்மா வணக்கம். ஹாய் சிஸ்டர், இனிய இரவு வணக்கம். ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஜனார்த்தன்மா. மிக்க சந்தோஷம். எனக்கு வந்து ஒரு மாதிரி இருட்டாக தெரியுது. வணக்கம் கேஎஸ்சி பிரதர், இரவு வணக்கம். லைக் பண்ணிட்டேன். இதே சார் வாங்க சதக்கண்ணா வணக்கம். சதக்கண்ணா நல்லா இருக்கீங்களா? சதக்கண்ணா நல்லா இருக்கீங்களா? சதக்கண்ணா வாங்க. ஆர்கே தங்கப்பில் வணக்கம். ஆர்கே தங்கம் நல்லா இருக்கியா சாமி? சாப்பிட்டீங்களா? பங்கு எப்படி இருக்கா? ஓகேம்மா, பேசிக்கோங்க சாமி. சித்தப்பாவுக்கு வணக்கம். வாங்க சித்தப்பா. வணக்கம் சித்தப்பா, நல்லா இருக்கீங்களா சித்தப்பா? சாப்பிட்டீங்களா? ஓகே, மறக்க முடியாத நியூ இயர் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், கேட்கலாம். அப்போல்லாம் என்னோட நியூ இயர்லாம் ஒன்றும் இல்லைப்பா. நான் அந்த மாதிரிலாம் பெருசாலாம் கொண்டாட மாட்டோம். பொங்கல் தான் பெருசாக கொண்டாடுவோம். இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்போல்லாம் ஒன்றும் இல்லை ராஜா அம்மா. உங்களுக்கு ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள்.